வணக்கம். இன்னைக்கு சக்ஸஸ்க்கு 6 டிப்ஸ் பார்க்குறோம். இதோடைய தலைப்பு 6 பந்துகளில் 6 சிக்ஸர். இந்த 6 சிக்ஸரை நம்ம அடித்தோம்னா வாழ்க்கையில் வெற்றி அடையலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். பாயிண்ட் நம்பர் 1, உங்களுடைய சுதர்மாவில் இருங்கள். சுதர்மானா உங்களுடைய இயல்பான சுபாவத்தோட ஒத்து போகிற தொழிலை செய்யுங்க. எக்ஸாம்பிள் 1, ஒருத்தவங்களுக்கு வந்து பாடுறது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு எழுதுறது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பேசுகிறது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு வந்து 5 மணி நேரம் வேணாலும் உட்காந்தே இருப்பாங்க. அந்த மாதிரி உட்காந்துருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஊர் சுற்றுறதுக்கு பிடிக்கும். இப்போ அவங்களுக்கு ஊர் சுற்றுறது பிடிக்குன்னா டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச அது சம்மந்தமான வேலைகளை செய்யணும். இது மாதிரி அவங்களோட இயல்பான சுபாவம், இயல்பாக அவங்களுக்கு என்ன வரும், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணாலும் டயர்டே ஆகாது, டென்ஷனே ஆகாது, டைம் போகிறதே தெரியாது, சந்தோஷமாக பார்ப்பாங்க. சில பேர் டிரைவர் வந்து 300 கிலோமீட்டர் வேணாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி கார் ஓட்டுவான். அவன் வந்து அந்த வேலையை செய்யும்போது தான் அவனுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். அது சம்மந்தமாக தான் அவர் தொழில் செய்யும்போது ஜெயிக்க முடியும். அது மாதிரி எப்போவுமே தன்னுடைய இயல்பாக எவ்வளோ பணத்துக்காக இல்லை, பணம் இல்லைனாலும் சந்தோஷம் கிடைக்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலைகளை அவங்க தேர்ந்தெடுத்து செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. இது முதல் பந்து, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கணும். நம்ம வந்து எல்லாருமே சொந்தக்காரங்களை நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, அது கிடையாது. ரிலேஷன்ஷிப் தான் வாழ்க்கை. வாழ்க்கையே உறவு முறை தான். அம்மா அப்பா கூட வந்து உறவு முறை நல்லா இருக்கணும். அவங்களுக்கு தேவையான மருந்து வாங்கி கொடுக்கறது, அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு ஆசைகள் விருப்பங்களை நிறைவேற்றுறது, இப்படி வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இது வந்து நம்ம முன்னோர்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆண்கள் ஓட தொடர்பும் அவங்க அப்பாக்கிட்ட இருக்குது. அவங்க அப்பா கிட்ட வந்து உறவு நல்லா இருக்குன்னா உலகத்தில் உள்ள எல்லா ஆண்கள்கிட்டையும் உறவு நல்லாயிருக்கும். அவங்க அம்மாக்கிட்ட உறவு சரியாக நல்லா இருக்குதுன்னா உலகத்தில் உள்ள எல்லா பெண்கள்கிட்டையும் உறவு நல்லாயிருக்கும். அப்போ ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். அதை நம்ம வந்து பார்த்து அதை நம்ம சரி பண்ணிக்கணும். மன்னிப்பு கேட்டு, அவங்கள குத்தம் குறை கண்டுபிடிக்காம அவங்களை மன்னித்து ஏற்று, நம்ம தப்பு பண்ணி தான் மன்னிப்பு கேட்டு, இது மாதிரி செய்து நம்ம உறவுகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ரெண்டாவது பால், ரெண்டாவது சிக்ஸர். அப்போ வந்து வாழ்க்கையில் வெற்றி வரும், சந்தோஷம் வரும், நிம்மதி வரும், எல்லாமே வரும். வாழ்க்கையில் நம்மளை தேடி வரும். நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து பிடிச்ச பிள்ளை கடவுளின் செல்ல குழந்தை அப்படிம்பாங்க. அவங்கள வந்து நம்ம குத்தம் குறை கண்டுபிடிக்கிறதோ, அவங்கள வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கோ நம்ம வந்து ரைட்ஸ் கிடையாது. நம்ம மட்டும் நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் பார்க்கணும். அவங்கள வந்து உறவுகளை வந்து அவங்கள மாற்றணும்னு நினைக்கிறதோ, அவங்கள குறை சொல்கிறதோ நமக்கு வந்து தோல்வியை தான் வழிவகுக்கும். நம்முடைய குறைகளை மட்டும்தான் அவங்க நம்ம பார்க்கணும். அவங்க எவ்வளோ பெரிய மோசமான ஆளாக இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம வந்து அவங்கள ஏற்றுக்கணும். அப்பா அம்மா எவ்வளோ அவங்கள வந்து நம்ம மனசார ஏற்றுக்கொள்ளும்போது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அமைதி வரும். அதனால் உறவுகள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, சேவையில் இருக்கணும். நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல தான் சேவை. அப்போ நம்ம சேவை செய்யும் பொழுது வாழ்க்கை வந்து சொர்க்கமாக இருக்கும், வெற்றி நமக்கு வரும். நம்ம பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து அடிஷ்னலான டிப்ஸ், ஒரு மரஞ்செடிக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கலாம், ஒரு பறவை இனத்துக்கு தானியங்கள் வைக்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வெயில் நேரத்தில் வச்சோம்னா பறவைகள் குடிக்கும், அதுவாக இருக்கலாம். அல்லது வந்து ஒரு கோயிலுக்கு போய் பால் அபிஷேகம் அன்னதானம் போடும்போது அங்கே நின்று நம்ம சாப்பாடு கொடுக்கறதா இருக்கலாம். அல்லது வந்து தெருநாய்க்கு நம்ம சாப்பிட்ட சாப்பாடு போக மிச்ச சாப்பாடை வந்து தெருநாய்களுக்கு நம்ம வைக்கிறதா இருக்கலாம். அல்லது வந்து மரஞ்செடி கொடிகளுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதா இருக்கலாம். இப்படி வந்து சேவை அன்றாடம் யார் ஒருத்தங்க சேவை செய்கிறாங்களோ அவங்க அப்போவே அவங்க அதை ஃபீல் பண்ணலாம். ரொம்ப மனசு அமைதியாக இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கடவுள் வந்து என்னுடைய உருவத்தை நான் பார்க்க முடியாத மாதிரி தான் படைச்சிருக்காரு. உங்களை தான் நான் முழுமையாக நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத நான் பார்க்க முடியும். இதுமாதிரி நீங்கள் என்னை தான் பார்க்க முடியும். அதே மறைமுகமாக நீ அடுத்தவங்களுக்காகத்தான் பிறந்திருக்கிற, நீ வந்து அடுத்தவங்களுக்கு தேவையானதை பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்ட நான் எப்படி நடந்துக்கிறேனோ, எப்படி உதவுறனோ, அப்படி தான் கடவுள் என்கிட்ட நடந்துக்குவார், அப்படி தான் கடவுள் எனக்கு உதவி செய்வார். நெட்வொர்க் வந்து பக்கத்தில் கடவுளுடைய ஹார்ட்டை இடம் பிடிக்கணுமா, பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஹார்ட்டை இடம் பிடிங்க, அந்த டச்சிங் வந்து கடவுளுக்கு வந்து போய் சேரும். அப்போ மூணாவது பால், சேவை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மலரும், வெற்றி அடையும், மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். நாலாவது பால், ஆன்மீக தொடர்பு. டெய்லியும் காலையில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட ஒரு தொடர்பு ஏற்படுத்திங்க. ஒரு ஆரத்தி காட்டுறதா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் இதில் வந்து அர்ச்சனை பண்ணுறதா இருக்கலாம், பூக்களில் சாமி படத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதா இருக்கலாம், அல்லது சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதா இருக்கலாம். இப்படி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ ஆன்மீக தொடர்பு, ஸ்பிரிச்சுவல் தொடர்பு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை வந்து ஒரு நிம்மதி சந்தோஷங்கிறது வந்து கிடைக்கும். இந்த மனதுலேருந்து வந்து விடுபட முடியும். என்ன பிரச்சனைனா, இப்போ அமெரிக்கா வெளிநாடுகளில் இந்த மாதிரி வளர்ந்த நாடுகளில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதை உடனே அப்ளை பண்ணி பார்ப்பாங்க. இப்போ வந்து ஒரு பாதுகையில் அல்லது வந்து ஒரு சிவலிங்கத்துக்கு நீங்கள் இதெல்லாம் அர்ச்சனை பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து திருமறைகள்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம்னா அமெரிக்காவில் உடனே அப்ளை பண்ணி பார்ப்பாங்க. மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் செஞ்சு பார்ப்பாங்க, ரிசல்ட் என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. அது கரெக்டுனா உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சிஸ்டமேட்டிக்காக நோட்டு புக்கு போட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை, நாளைக்கு பால் அபிஷேகம், அதுக்கு அடுத்த நாள் வந்து சந்தன அபிஷேகம், அதுக்கு அடுத்த நாள் வந்து அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணி பார்ப்பாங்க. ஓகேன்னா அதை உடனே வாழ்க்கையில் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நாட்டில் தான் வந்து அதை எடுத்ததுமே ஒரு ஞானி போல் அதெல்லாம் ஏங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க அப்படின்னு ஒரு கதையை ஒன்று சொல்லி அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. அதை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்குற இது கிடையாது. ஆராய்ச்சி செய்து பார்த்தவர்களெல்லாம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். தன்னோட இக்கட்டெலாம் ஈஸியாக கடந்து அவங்க வாழ்க்கையை வந்து சொர்க்கமாக வாழ்ந்துகிட்ருக்காங்க. அப்போ மூணாவது பாயிண்ட் முடிஞ்சு இது நாலாவது பாயிண்ட், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வேணும். ஆன்மீக தொடர்பு, கடவுளோடைய ஒரு நெட்வொர்க், ஒரு தொடர்பு இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும், வெற்றி அடைய முடியும். நாலாவது பந்து இது. அஞ்சாவது பந்து, இயமம் நியமங்களை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். சில இயம நியமம், திருடக்கூடாது, அடுத்தவங்க வாழ்க்கை வந்து தீங்கு செய்யக்கூடாது, அதுக்கப்புறம் மது அருந்தக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம பிற உயிர்களை வந்து புலால் உணவு சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து எந்த விதமான தீங்கும் யாருக்கும் செய்யக்கூடாது. அடுத்தவங்க வாழ்க்கைக்கு வந்து ஒரு கஷ்டம் தராமல் இருக்கணும். நியமங்கள் இந்த மாதிரி இயமம் நியமங்கள் எல்லாம் நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ முடியுமோ அதை நம்ம கடைபிடிக்கணும். லைஃப் ஸ்டைல், காலையில் 6 மணிக்கு எழுந்திரிக்கிறோம், பாத்ரூம் போகிறோம், பல் விளக்குறோம், குளிக்கிறோம், அதுக்கடுத்து 6:30க்கு வரோம், அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்றோம், தியானம் பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோம், ஆராதனை பண்ணுறோம், பாடல்கள் கேட்குறோம். இப்படி வந்து அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேலே வந்து நம்ம அலுவலகத்துக்கு புறப்படுறோம். அப்புறம் 8 மணிக்கு மேலே நம்மளுடைய அலுவலகத்துக்கு போகிறோம். இப்படி வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வாழ்க்கையை வந்து ஃபாலோ பண்ணணும். நைட்டு 10 மணிக்கு தூங்கிடுறோம், நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்றோம், மதியானம் 1:30 மணிக்கு சாப்பிட்றோம். இப்படி வந்து சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இப்படி இயம நியமங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வாழ்க்கையில் வந்து வெற்றி வரும், சந்தோஷம் வரும், நிம்மதி வரும். அதுக்கடுத்து கடைசி பந்து, கர்ம விதி. கர்ம விதின்னு ஒன்று இருக்குது. நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் திரும்ப வரும், பல மடங்காக வரும். ஒரு தீப்பெட்டி ஒருத்தனை நீங்கள் ஏமாத்தினா கூட அது வந்து பல மடங்காகி உனக்கு வந்து பல லட்சத்துக்கு நஷ்டம் ஆகிற அளவுக்கு கொண்டு வந்துடும். இந்த மாதிரி சின்ன உதவி நீங்கள் செஞ்சுருக்கலாம், அது பல மடங்கு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வரும். அந்த உண்மையை, அந்த சத்தியத்தை நீங்கள் உணரணும். வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இல்லை அப்படின்னா நம்ம வாயால் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் நிறைய பேர் வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் ஆக்கியிருக்கோம், நிறைய பேரை காயப்படுத்தியிருக்கோம், புண்படுத்தியிருக்கோம்னு அர்த்தம். அப்போ அதை நம்ம செக் பண்ணி நம்ம வந்து யாருக்கெல்லாம் நம்ம காயம் கொடுத்தோமோ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம சரி செஞ்சுக்கணும். அதே சமயம் நம்மளை காயப்படுத்தியவர்களையும் நம்ம மன்னிச்சிடணும். நம்ம வந்து இனிமேல் இந்த புறம் பேசுறது, ஒருத்தவங்க இல்லாதப்ப அவங்கள பற்றி மட்டமாக இழிவாக பேசுறது, அந்த பழக்கம் வந்து இயற்கைக்கு பிடிக்கவே பிடிக்காது.
I appreciate all the suggestions. But I I particularly
அந்த வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கவே முடியாது.
I was for you to ask questions, to take interactive classes.
வெற்றி அவங்களுக்கு வரவே வராது. சும்மா ஒரு வாரம் follow பண்ணி பாருங்கள். புறம் நாயா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்.
And I have plenty experience I have plenty experience and I have a language So I appreciate the experience to
எந்த விதமான புறமும் ஒருத்தவங்க இல்லாத போது பேசவே மாட்டேன், அடுத்தவங்கள வந்து குறைவாக மட்டமாக இழிவாக பழித்து பேச மாட்டேன், புண்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
And so I
சும்மா ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்கள்.
I think I
எப்படி வந்து உங்களுக்கு மன நிம்மதி சந்தோஷம் இருக்குன்னு பாருங்கள்.
really maybe I Establish
அதுக்கு அடுத்த வாரம் புறம் பேசி பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். யாரெல்லாம் புறம் பேசுகிறீங்களோ உங்கள் தலையில் பாறாங்கல் விழுவ தயாராக இருக்கிறது.
So I have language I skills as well.
Check பண்ணி பாருங்கள். எந்த நல்லதுமே நடக்காது. பெரிய எதிர்பாராத பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும். ஏன்டா இது வந்ததுன்னே தெரியாது. ஏன்னா நம்ம புறம் அவ்வளோ பேசியிருக்கோம், அதனால தான் வரும். ஆனால் புறம் மட்டும் பேசாமல் இருங்க, எவ்வளோ பெரிய பாறாங்கல் விழுவுற மாதிரி இருந்தாலும் அது வந்து தலைக்கு வந்து தலப்பாயோடு போயிடும். அதனால் நம்ம வந்து இந்த கர்ம விதிகளை இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம கடைபிடிக்கும் போது வெற்றிங்கிறது வரும். பாயிண்ட் நம்பர் 1, உங்களோட இயல்பான சுபாவத்தோட ஒத்து போகிற தொழில் பண்ணுங்கள். சுதர்மாங்கன்னு சொல்லுவாங்க அதை. உங்களுக்கு பிடிச்ச வேலை, உங்களை அந்த வேலை செய்யும்போது உங்களுக்கு எனர்ஜி வரும். அந்த வேலையை ஆத்மார்த்தமாக செய்வீங்க. அந்த வேலை பணமே இல்லை என்றாலும் செய்வீங்க. அந்த மாதிரி ஃபீல்டை தேர்ந்தெடுத்து அந்த வேலையை பண்ணுங்கள். 1. ரெண்டாவது பாயிண்ட்டு, பெற்றோர்களோட உறவுகள் பிரம்மாண்டமாக இருக்கணும். எல்லா ரிலேஷன்ஷிப்பும் பக்காவாக நம்ம வச்சுக்கணும். அப்போ வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் வரும். பாயிண்ட் நம்பர் 3, சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாள்தோறும் சேவையில் இருக்கிறவங்க தான் கிரேட்டான ஹியூமன் பீயிங்காக மலர முடியும். பாயிண்ட் நம்பர் 4, கடவுளுடைய தொடர்பில் இருங்க. தினம் அன்றாடம் அந்த ஆரத்தி எடுக்கிறது, பஜனை பாடுறது, அபிஷேகங்கள் செய்கிறது, அல்லது அதில் கலந்துக்கிறது, கோயிலுக்கு போகிறது, அற்புதங்களை மங்களகரமாக பேசுகிறது, கடவுளுடைய நெட்வொர்க்கில் இருக்கிறது. இதுதான் வந்து நம்முடைய 4வது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட், இயம நியமங்களை கடைபிடிக்கிறது. பொய் சொல்கிறது, திருடுறது, ஏமாத்துறது, கொள்ளடிக்கிறது, அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, இதெல்லாம் நிறுத்திடணும். இதெல்லாம் செய்யக்கூடாது. இருந்தால் நிம்மதி சந்தோஷம்லாம் போயிடும், தலையில் வந்து பாறாங்கல் விழும். அதை வந்து நீங்கள் இயமம் நல்ல விஷயங்களை இயம நியமங்களை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். லைஃப் ஸ்டைல் வந்து கரெக்டாக இருக்கணும். நல்லா எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், எத்தனை மணிக்கு தூங்குறோங்கிறத சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். ஆறாவதாக கர்ம விதி. நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப நிச்சயம் வரும், 100% வரும் அப்படிங்கிறத உணரும் போது நம்ம நிச்சயமாக நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது தான் செய்வோம், நல்ல செயல் தான் செய்வோம். அதனால் இதுக்கு ஒரு ப்ரூஃப் மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நிறுத்துகிறேன். இதை வந்து கர்ம விதிகளை பற்றி புத்தர் வந்து ஆரம்பத்தில் நம்ப மாட்டார். அதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்புறம் புத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து கடைபிடிச்சு பார்த்தாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆசிரமத்தில் ஒரு இடத்துல அப்போ வந்து வாடகைக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து இருந்து ஆசிரமத்தை நடத்துகிறாரு.
அப்போ வந்து போகிற வரவங்களாம் ரொம்ப புறம் பேச பார்க்குறாரு, செக் பண்ணுறாரு, அவரை குறை சொல்கிறாரு, புறம் பேசுகிறாரு. வரவங்கெல்லாம் என்ன இப்படி வந்து ஞானம் அடையிறதை தெரிஞ்சிக்காமல் இப்படி இருக்கீங்களேன்னு இழிவாக மட்டமாக பேசிகிட்டு இருக்காரு. இப்படியே பேசினோன்னா ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த அந்த இடத்தோடைய ஓனர் அவருக்கு வந்து திடீர்னு வந்து தோணுது, நீ இடத்த காலி பண்ணிவிடு, நீ இங்கே இருந்தால் எனக்கு நிறைய மக்களை வந்து ஆன்மீக பாதையில் ஞானி ஆகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் பண்ணிடுற, அதனால் வந்து நிறைய பேர் வந்து உன்னைய மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கை இல்லாமல் ஆகிடுவாங்க, வாழ்க்கை வீணாக போயிடும், அதனால் நீ ஆசிரமம் நடத்த வேணாம், இடத்த காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. உடனே புத்தருக்கு வந்து புரியுது, நம்ம இப்போ தான் வந்து நிறைய பேரை வந்து இழிவாக மட்டமாக பேசணும், உடனே நமக்கு இடத்த காலி பண்ணுற மாதிரி வருது, நம்ம கஷ்டம் தர்றோம், அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தோம், அது நம்ம கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் ஒரு வாரம் கழித்து என்ன ஆகுதுன்னா, திரும்ப வந்து அடுத்த மாதம் காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. அந்த கேப்பில் அடுத்த 15 நாள் வந்து எல்லாரையும் வந்து புறம் பேசுகிறத நிறுத்தி, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறத நிறுத்தி புகழ்ந்து பேசுகிறாரு, பாராட்டி பேசுகிறாரு, ரொம்ப அடுத்தவங்களுக்கு சந்தோஷம் தர மாதிரி பேசுகிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இது மாதிரி நான் தியானம் பண்ணுறாரு, எல்லா நல்ல விஷயங்களையும் வந்து அவர் சொல்கிறாரு அடுத்தவங்களுக்கு. அவங்கள வந்து யாரையும் வந்து குறை சொல்லாமல் புறம் பேசாமல் சந்தோஷப்படுத்தி பேசி பார்க்குறாரு. ஒரு 15 நாள் கழித்து என்ன ஆகுதுன்னா, அப்போ அந்த காலகட்டத்தில் மன்னர்கள், அப்போ மன்னர்களுக்கெல்லாம் ஒரு மீட்டிங் மாதிரி மாநாடு மாதிரி போடுறாங்க. அப்போ போடும்போது புத்தர் இருக்கிற அந்த ஊரோடைய மன்னர் வந்து அவரும் வந்திருக்காரு. அப்போ வந்து மற்ற மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் வந்து சொல்கிறாரு, புத்தர் இருக்கிற அந்த ஊருடைய மன்னர்கிட்ட கேட்குறாரு, ஏன் உங்கள் நாட்டில் மழை பெய்யுது தெரியுமா அப்படிங்கிறாரு. தெரியலைங்கண்ணா. ஆமாம், எங்கள் நாட்டில் கரெக்டான நேரத்துக்கு மழை பெய்யுது, எங்கள் ஊரில் குறிப்பாக பெய்யுது அப்படின்னு சொல்லி அவர் இருக்கிற ஏரியாவை சொல்கிறாரு. ஏன்னா உங்கள் நாட்டில் உங்கள் இருக்கிற இடத்துல புத்தர் இருக்கிறார், அதனால தான் அங்கே வந்து தேர் திருவிழா நடக்குது, மழை வருது, அங்கே வந்து மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. காரணம் புத்தர் அங்கே இருக்கிறாரு. அவருடைய தியான பவர், அவருடைய ஸ்பிரிச்சுவல் பவர், அவருடைய ஆரோ நிறைய பேரை வந்து தாக்குது. ஒரு புலி வந்து மானை துரத்திட்டு வந்தால் கூட புத்தர் தவம் இருக்கிற அந்த குறிப்பிட்ட பகுதியில் அது வந்து சாப்பிடாதான். அதோடைய இயற்கை நியதியே புலி வந்து மானை சாப்பிட்ணும், அசைவம் சாப்பிடணும், அதான் நியதி. அப்போ கூட அது ஒரு உயிர்னு அது உணர்ந்து அப்படியே நின்றுமா. அந்த குறிப்பிட்ட அந்த ரவுண்டு அந்த ஆரோவை தாண்டி போனால் தான் சாப்பிடுமா. அந்த அளவு வந்து ஒரு பவர் உள்ளவர் புத்தர். அவர் உங்கள் நாட்டில் இருக்கிறதுனால தான் உங்கள் நாடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
I consider I consider question
மன்னர்களுக்கெல்லாம் மன்னர். அதை அதுக்கப்புறம் இந்த மன்னர் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காலி பண்ண சொன்னவங்களெல்லாம் கூப்பிட்டு, நீங்கள் காலி பண்ணிட்டு இங்கே அரண்மனைக்கு வந்துடுங்க, உங்களுக்கு ஆசிரமம் ரெடி பண்ணுறோம், நீங்கள் ஞானம் அடையிறத சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புத்தர் வந்து நிறைய விஷயங்களை, ஒருத்தன் ஞானம் அடையலைன்னா எப்போவுமே துயரத்தில் தான் வாழ்நாள் முழுசும் இருப்பான், நோயில் தான் இருப்பான், பிரச்சனையில் தான் இருப்பான், அவனுக்கு நரகம்தான். ஆனால் ஒருத்தன் ஞானம் அடைஞ்சிட்டானா ஒரு பிச்சைக்காரனாக இருக்கலாம், வாழ்க்கை சொர்க்கம்தான். சாப்பிட்றது, மூச்சு விடுறது, நடக்கிறது, பேச எல்லாமே பேரானந்தமாக இருக்கும். அதை வந்து அவர் வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அதை வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்து வாழ்க்கையில் நிறைய பேர்களை வந்து முக்தி பாதையில், ஞான பாதையில் அழைச்சிட்டு வர்றாரு. இப்போ அதுக்கப்புறம் கடைசியாக அவர் சொல்கிறாரு, தான் நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு வாழ்க்கையில் பல மடங்கு வரும். அதனால் வந்து தீங்கு செய்வதை நிறுத்தணும், நன்மை செய்வதை தொடரணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நம்மளும் அந்த வீடியோவில் கடைசி பந்தா கர்ம விதிகளை உணர்ந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு வரும், சந்தோஷம் வரும், நிம்மதி வரும். அதனால் இந்த ஆறையும் நீங்கள் 6 பந்தையும் நீங்கள் 6 பாலில் சிக்ஸர் அடிங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் வரும். நன்றி, வணக்கம்.